Joyful morning to all of you, my dear incredible legacy creators. சென்ற கோடை விடுமுறையை பயனுள்ள முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நமது கிறிஸ்துராஜா பள்ளி தலைவரும் எங்கள் நண்பரும் ஆகிய விக்டர் சார் எங்களுக்கு பிடித்தமான இருபத்தி ஐந்து கதைகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பினார். நாங்கள் அவற்றை விருப்பத்துடன் படித்து அந்த கதைகளிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் பற்றி திரும்ப வாட்ஸ்அப் மூலம் சாருக்கு அனுப்பி வந்தோம். அது எங்களுக்கு சுகமான மகிழ்வான அனுபவமாக இருந்தது. ஆங்கிலத்தில் சார் அனுப்பிய கதைகளுக்கு ஆங்கிலத்திலேயே நாங்கள் எங்கள் கருத்தை எழுதி அனுப்பியதால் எங்கள் ஆங்கில அறிவும் வளர்ந்தது, கற்பனை திறனும் வளர்ந்தது, வாழ்வியல் திறன்களையும் கற்றுக்கொண்டோம். நாங்கள் நிச்சயமாக சாதனை வெற்றியாளர்களாக திகழ்வோம். நான் வா நான் வாசித்து மகிழ்ந்த இருபத்தி ஐந்து கதைகளில் த கோல்டன் புத்தா என்ற கதையினை கூற வந்திருக்கும் நான் incredible legacy creator A Afritha of eight standard. The Golden Buddha இது ஒரு உண்மை கதை. தாய்லாந்து மற்றும் பாங்காக்கிங் நகரங்களுக்கு இடையே ஒரு நவீன நெடுஞ்சாலை அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நெடுஞ்சாலையில் அமைந்திருந்த புத்த கோவிலை அகற்ற வேண்டும் என்று தாய்லாந்து அரசு முடிவு செய்தது. அப்பொழுது அந்த கோயிலுக்கு வந்த இராணுவ வீரர் அங்குள்ள புத்த துறவியிடம் தெரிவித்தார் என்னவென்றால், இந்த புத்த கோவிலுக்கு தாய்லாந்து அரசு வேறிடம் ஒதுக்கியுள்ளது, அதனால் இந்த புத்தர் சிலையை வேறு இடத்திற்கு மாற்றி விடுவார்கள் என்று. அதனால் அவர் மிகவும் வருத்தமடைந்தார். அதற்கு இராணுவ வீரர் கூறினார், இதற்காக நீங்கள் வருத்தமடைய வேண்டாம், கிரேன் உதவியுடன் புத்தர் சிலை கவனமாக மாற்றப்படும். மறுநாள் மாலை புத்தர் சிலை புதிய கோவிலுக்கு மாற்றப்பட்டது. புத்த துறவி அந்த சிலையில் விரிசல் ஏதும் ஏற்பட்டதா என்று ஆய்வு செய்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. என்னவென்றால் புத்தர் சிலையில் விரிசல் தென்பட்டது. அதிர்ச்சி அடைந்த அவர் மற்ற துறவிகளை அழைத்து சிலையை ஆய்வு செய்தார். அப்பொழுதுதான் அவர்கள் பல விரிசல்களை கண்டார்கள். மறுநாள் நூறு வயதுக்கு மேற்பட்ட புத்த துறவிகளின் தலைவர் அங்கு அழைத்து வரப்பட்டார். அப்பொழுது அவர் தனது தாத்தா அவருக்கு கூறிய பின்வரும் மர்மமான புத்தர் சிலை பற்றிய ஒரு உண்மையை கூறினார். என்னவென்றால், பதினெட்டாம் நூற்றாண்டில் பர்மியர்கள் தாய்லாந்து மீது படையெடுக்க நேரிட்டது. அப்பொழுது அவர்கள் இந்த சிலையை கொள்ளையடித்து சென்று விடாமல் இருப்பதற்காக அந்த சிலையின் மீது முழுவதுமாக களிமண்ணால் மூடப்பட்டது. அதனால் புத்தர் சிலை காப்பாற்றப்பட்டது. இந்த கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம், நாம் அனைவருமே அன்பு, அறிவு, மகிழ்ச்சி, தைரியம், பெருந்தன்மை, சமாதானம் போன்ற நன்றி உணர்வுகள் அமைந்த கோல்டன் புத்தாஸ் தான் ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக நமது தங்கமான குணங்கள் பயம், கோபம், வெறுப்பு, தன்னலம், முட்டாள்தனம், சுயநலம் போன்ற எதிர்மறையான களிமண் குணங்களால் மறைக்கப்பட்டுள்ளன. நாம் அவற்றை மீட்டெடுத்து சாதனை வெற்றியாளர்களாக, இன்கிரெடிபிள் லெகசி கிரியேட்டர்ஸாக வானத்தை தொட்டு விடுவோம். வாருங்கள் என்று அனைவரையும் அன்புடன் அழைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Leo A. Afritha கௌரவிக்கப்படுகிறார்.
We call upon the chairman of our Thirupattur Town Panchayat, Missus Gogila Rani Narayanan.